விவசாய மசோதாக்கள் நம்ம விவசாயிகளுக்கு நல்லதா கெட்டதான்னு முடிவு செய்யறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் இருந்த நிலவரம் என்னன்னு பார்ப்போம். இவ்வளவு நாளா நம்ம விவசாயிகள் விவசாய மண்டி மூலமா கமிஷன் ஏஜென்ட்டுகளுக்கு மட்டும் விற்கக்கூடிய சூழ்நிலை இருந்து வந்துச்சு. அவங்க வச்சதுதான் சட்டம்னு இருந்ததால விவசாயிகளுக்கு லாபம் கம்மியாவும் இடைத்தரகர்களுக்கு கொழுத்த லாபமாவும் கிடைச்சிட்டு இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா ஆறு சதவீத விவசாயிகளுக்கு மட்டும் மினிமம் சப்போர்ட் பிரைஸ், அதாவது குறைந்தபட்ச ஆதரவு விலை கிடைச்சிட்டு இருந்துச்சு. இது ஏன்னா எந்த ஒப்பந்தமும் எழுத்து வடிவில இல்லாம வெறும் வாய்வாக்காவே இருந்து வந்ததுனால விவசாயிகளை ஏமாத்துறதும் அவங்கள கடனாளி ஆக்கிட்டு அவங்க நிலத்தை பறிக்கிறதும் வாடிக்கையாவே இருந்துட்டு வந்துச்சு. சொல்ல போனா சொந்த நிலத்திலேயே விவசாயிங்க வெறும் கூலியாளத்தான் இருந்து வந்தாங்க. இப்போ புதுசா வந்த சட்டங்கள் தரும் மாற்றம் என்னன்னா, இனி விவசாயிங்க அவங்க விளைச்சல எங்க வேணும்னாலும் யாருக்கு வேணும்னாலும் அவங்களுக்கு லாபம் தரக்கூடிய விலையில விற்கலாம். இதனால விவசாய பொருட்களை விவசாயிங்க கிட்ட இருந்து வாங்குறதுல மண்டி கமிஷன் ஏஜென்ட்டுகளுக்கும் மொத்த விற்பனையாளர்களுக்கும் கார்பரேட் கம்பெனிகளுக்கும் நடுவுல போட்டி அதிகரிக்கும். இதனால லாபம் அடைறது யாருன்னா விவசாயிங்க தான். எம்எஸ்பியை விட நிச்சயம் அதிகமாவே பணம் கிடைக்கும்ன்ற நிலைமை ஏற்படும். ஒப்பந்த அடிப்படையில விவசாயம் செய்யற விவசாயிகள் பெரிய பெரிய நிறுவனங்க கூட ஒப்பந்தம் செஞ்சுக்கலாம். ஆனா அது எழுத்து வடிவுல தான் இருக்கணும்னு, ஒப்பந்தத்திலிருந்து விவசாயிகள் எப்ப வேணும்னாலும் வெளியே வரலாம், ஆனா அந்த நிறுவனங்கள் ஒப்பந்தத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும்னு, எந்த சூழ்நிலையிலும் அவங்க விவசாயிகளோட நிலத்தை லீஸுக்கோ இல்ல விலை கொடுத்தோ எழுதி வாங்க முடியாதுன்னு சொல்லுது இந்த புது சட்டம். முத முறையா நம்ம விவசாயிகள் முதலாளிகளா மாறுவாங்க. இப்போ முடிவு பண்ணுங்க, யார் விவசாயிகளுக்கு எதிரானவங்கன்னு. இந்த சட்டத்தை ஆதரிப்பவர்களா இல்ல இந்த சட்டத்தை எதிர்ப்பவர்களா?
இதுவரைக்கும் தொழிலாளி, இன்று முதல் முதலாளி. விவசாய.